நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு
நீங்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு, உலக பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் தேவனுடைய நன்மை எதுவோ, தேவனுக்கு எது பிரியமோ, தேவனுக்கு எது பரிபூரணமான சித்தமோ இன்னாது என்று நீங்கள் பகுத்தறியணும்.
ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக.
ஆமென், அல்லேலூயா. தேவ சித்தம் என்ன என்பதை நீங்கள் பகுத்தறியணும். தேவ திட்டம் என்ன, தேவ நோக்கம் என்ன, தேவ தரிசனம் என்ன, தேவனுடைய பார்வை என்ன, தேவன் என்னை கொண்டு வைத்திருக்கிற திட்டம் என்ன, கொண்டு இருக்கிற தரிசனங்கள் என்னன்னு நீங்க பகுத்தறியணும். பகுத்தறியணும். பகுத்தறியணும் என்ன தெரியுதா? என்ன தெரியுதா? என்ன பண்ணணும்? ஆராய்ந்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும், யோசித்து பார்க்கணும். அப்ப கடவுள் என்ன கொண்டு வைத்திருக்கிற திட்டம் என்னப்பா? தேவன் என்ன எதுக்கு இந்த சபைக்கு கொண்டு வரணும், எதுக்கு இந்த ஊழியத்துக்கு வரணும், ஏன் நான் சர்ச்சுக்கு வரணும், ஏன் இந்த செய்தியை கேட்கணும், இவர் ஏன் என்னை திட்டணும், இவர் ஏன் என்னை பேசணும்? தேவ திட்டம் என்ன, தேவ தரிசனம்னா என்ன? பகுத்தறியணும், சிந்திக்கணும், யோசிக்கணும். ஆமென், அல்லேலூயா. மரியாம்மா போய், மரியாவும் மரியாமா சகோதர இயேசுடைய சகோதரர் போய் நிக்கிறாங்க. அப்ப யூதாஸ் போய் சொல்றார், ஐயா உங்க அம்மாவும் உங்க சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லி. இயேசு சொன்னாரா, எங்க அம்மா அப்பா வந்துட்டாங்களா? அப்படியே ஓடி போனாரா? ஊழியத்தை விட்டுட்டு, ஊழியத்தை விட்டுட்டு ஓடினாரா? தான் பிரசங்கத்தை விட்டுட்டு ஓடினாரா? ஜனங்களை விட்டுட்டு ஓடினாரா? என் சித்தம் யாரு செய்யறாங்களோ, என் விருப்பத்தை யாரு செய்யறாங்களோ அவங்க தான் என் தாய், என் தகப்பன், என் சகோதரன், என் சகோதரிகள் ஆண்டவர் சொன்னாரு. அப்ப தேவ சித்தம் என்ன? நீங்க வேஷம் தரிக்கிறவர்களா இருக்கிறீங்களா, இல்ல வேஷத்தை களைச்சிட்டு தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கிறீங்களா?